Okay, Sheila John Pakiam. Okay, ah so அவங்க என்ன சொல்றாங்க? Doctor, I like all your fearless suggestions. Some people scare us and make us think that all our days are counted. All our days are கவுண்டடா? அப்படிதான் பைபிள்ல போட்டிருக்கு இல்லையா? எஸ், கவுண்டடா? ஆமா. பிறப்பு ஆகும் போதே date of birth, date of எக்ஸ்பைரின்னு நம்ம கல்லறையில போட்டுருவாங்க. Expiry date எல்லாத்துக்கும் உண்டா? உண்டு. தலை விதி அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்களா? தெரியாது. யாரு எங்க எழுதுனாங்களோ நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது ஓகே, எப்படி ஏஜிங் ஆகுதா, வியாதிகள் வந்துருச்சா, தீர்க்க முடிய வியாதியா தீர்க்க முடியாத வியாதியா, மைனர் மென்டல் இல்னஸா மேஜர் மென்டல் இல்னஸா, நம்ம எல்லாத்தையும் காமன் சென்ஸ்ல அசஸ் பண்ணிடுவோம். ஸோ காமன் சென்ஸ்ல இருந்து நான் உங்களுக்கு கேட்கிறேன், என்னதான் என்ன செஞ்சான் கடவுள் உனக்கு என்னது உன் நாளுன்னு குறிச்சு வச்சிருக்காரோ அந்த நாள்ல நீ டாட்டா டாட்டா சொல்லிட்டு போகதான் வேணும். நீ டாட்டா சொல்றியோ டாட்டா சொல்லலையோ போகதான் வேணும். அதான் இப்போதைக்கு எல்லா ரிலிஜன்ஸும் சேர்ந்து சொல்றது. எஸ் ஆர் நோவா? எஸ். ஆனால் நம்ம எதுக்கு போராடுறோம்? Effective life time. முன்னால எஃபெக்டிவ் லைஃப் டைம் எதுல போயிரும்? ஐம்பது வயசுல போயிரும். ஐம்பது வயசுல கேட்ராக்ட் வந்துடும். நிறைய லேடிஸ் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால மெனோபாஸே பார்த்தது இல்ல. பேபி பூமர்ஸ். அப்போ ஆஹ் அந்த இது கான்ட்ராசெப்டிவ்ஸ் கிடையாது. இப்ப எல்லாம் வந்துருச்சு, எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். ஓகே, சோ என்னன்னாலும் பண்ணிக்கலாம். முன்னாலும் பயப்படுவாங்க, ஐயோ வயிறுல பிள்ளை வந்துருமோ. இப்ப அப்படி கிடையாது, அந்த பயத்தெல்லாம் போயிடுச்சு. அதனால இப்போ பிள்ளை பேரு கல்யாணத்தை முதல்ல தள்ளி போடுறாங்க, பிள்ளை பெற்றுக்கொள்வதை தள்ளி போடுகிறார்கள். ஜாலி ஜாலி தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட். படிப்பு, நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஜாலி, அதுக்கப்புறம் போனா போச்சுன்னு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமும் போனா போச்சுன்னு பிள்ளைகள் பெற்றுக்கலாம். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ யூத் ட்ரெண்ட் மாறிடுச்சு. அதனால பர்த் ரேட் குறையுது, டெத் ரேட்டு கூடுது. இந்த டைம்ல உங்களை என்ன பயம் காட்டுறாங்க? நீங்க போல்டா பேசுறீங்க, ஆனா எல்லாரும் எங்களை பயம் காட்டுறாங்க. எல்லா டேஸும் கவுண்டட் தான். அம்மா, so what, all our days are counted, so what? இதை வச்சு நம்ம பயந்து நடுங்கி ஐயோ ஹெல்த் ஆங்ஸைட்டிக்குள்ள போய் எல்லா டாக்டர்டையும் போய் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணணுமா, இல்ல கம்முன்னு இருக்கணுமா? இதுதான் million dollar question. Okay, so கம்முன்னு இருக்கக்கூடாது. ஓகே, அதுக்காக ஓவர் ஆங்ஸைட்டில எல்லாத்தையும் தேடி அறிய முடியுமா? ஒரு மணி நேரம் கூட நம்மளோட லைஃப, எல்லாருடைய லைஃப இல்ல உங்க லைஃப எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா? கொரி, பெரிய கொரி. வேணா ஹார்ட் லங் மெஷின்ல போட்டு உங்களை அப்படியே ஆர்டிபிஷியலா ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேட்ல வாழ வைக்கலாம்.
நம்மளது என்னது? எஃபெக்டிவா லைஃபோட த்ரில்லிங்கா எவ்வளவு நாள் நீ உயிரோட இருக்கியோ கிட்டத்தட்ட அதே அளவு மென்டல் வெல்பீயிங், பிசிக்கல் ஃபிட்னஸோட நீ வாழ முடியுமா? அதுதான் பெரிய சேலஞ்ச், எல்லாருக்கும் உள்ள சேலஞ்ச். அதை அச்சீவ் பண்ண நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஏன்ஷியன்ட் இன்ஹெரிட்டட் விஸ்டம் வச்சுக்கிடணும். காமன் சென்ஸ், அதுக்கு பேர் தான் காமன் சென்ஸ். காமன் சென்ஸை நிறைய வச்சுக்கிடணும். அதுக்கு மேல மெடிக்கல் சயின்ஸை கூட்டலாம். மெடிக்கல் சயின்ஸ்லயே பல வகைப்பட்டது இருக்கு. நமக்கு ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால தெரிந்த ஆயுர்வேதா, சித்தா, அதுக்கு முன்னால இருக்கலாம் சித்தா, யுனானி. சோ இந்த விஷயங்கள்லாம் எத்தனையோ பல வருடக்கணக்கான ஆண்டுகளா இருக்குது. இதுக்கு மேல மாடர்ன் சயின்ஸ் எவ்வளவு நாளா? ஒரு ரெண்டாயிரம் வருஷம் தான் மேக்சிமம், ரெண்டாயிரம் வருஷம், ஒரு இருநூறு வருஷம் தான் மெயினா. சோ அதுல கொடுக்கிற அந்த இன்சைட்ஸையும் வச்சு மெயினா என்னது இருக்கணும்? காமன் சயின்ஸ், ஏன்ஷியன்ட் விஸ்டம் அது இருக்கணும். அதுக்கு மேல இப்ப உள்ள மெடிக்கல் சயின்ஸ், அதுவும் மெடிக்கல் சயின்ஸ்ல என்னது? நியூட்ரிஷன், நம்ம சாப்பிடுற உணவை மாத்த முடியுமா? வாழ்ற முறைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வர முடியுமா? அப்படித்தான் நம்ம சாவை தள்ளி போடணும். ஹெல்த் ஆங்ஸைட்டிக்குள்ள போக கூடாது. அதுக்கு நான் ஃபேமஸா நான் ஒண்ணு அடிக்கடி சொல்லுவேன், திருநீர் எடுத்து நெத்தியில பூசுனீங்களா? நான் கிறிஸ்டியன், பூச மாட்டேன், பரவாயில்ல, நானும் கிறிஸ்டியன் தான். ஆனால் திரு திருநீர் அப்படிங்கிறது என்னது? மனித சாம்பல். இந்த மனித சாம்பலை மனதார தொட்டு, எப்பா நானும் இன்னைக்கு கூட நான் சாம்பல் ஆயிருவேன்பா, இல்ல புதைச்சிருவாங்கப்பா அப்படின்னு நினைச்சு நீங்க பூசிக்கிட்டீங்கன்னா அந்த ஹெல்த் ஆங்ஸைட்டி போயிரும். நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், உயிரோட இருக்க வரைக்கும் என் கடமையை நான் செய்து கொண்டு போகணும். அதுவும் பகவத்கீதால சொன்ன கான்செப்ட் தான். நீ உன் கடமையை செய்து கொண்டே போ, நீ உன் கடமை, உன் கர்மா, உன்னால என்ன செய்ய முடியுதோ நல்லது செய்து கொண்டே போ, பலனை எதிர்பாராத. செடிக்கு தண்ணி ஊத்து, பழம் பழுத்துட்டான்னு எட்டி பார்க்காத. உன் டியூட்டி என்ன? செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே போகணும். அது என்னைக்கு காய் காய்த்து பழம் பழுக்கும் தெரியாது. உன் டியூட்டி என்னது? செஞ்சுக்கிட்டே போ. அநேக வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளவோ நாள் கழிச்சு நீ அந்த ஒரு தேங்காய் அது நீ தண்ணியில போட்டிருப்ப, எவ்வளவோ நாள் கழிச்சு நீ எங்கேயோ போகும்போது அந்த ஏரிக்கரையில், அந்த நதிக்கரையில் அது வளர்ந்து பெரிய தேங்காய்கள் கொடுக்கும். ஓகே, அது கொடுக்குதோ கொடுக்கலையோ, நம்ம சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, செய்கிற நல்லது, உன் ஹெல்த்தை பார்க்க வேண்டியது உன்னுடைய கடமை. பாடி என்னது? Christian concept, maybe Hindu concept and Islam கான்செப்ட்லையும் இருக்கலாம். நம்ம பாடி என்னது? கடவுள் வசிக்கும் ஒரு ஆலயம். உண்டா இல்லையா? எஸ், கடவுள் வசிக்கும் ஆலயம். நிறைய பேரு பிரிக் அண்ட் சிமெண்ட் கல்களால் ஆன ஆலயத்துக்கு போறீங்க, கல் கோவில்னே உண்டு கிறிஸ்டியன் சர்ச்சஸ். ஓகே, அங்கெல்லாம் போய் தொழுது வழிபடுறீங்க. ஆனால் இந்த பாடிக்காக கேர் பண்றீங்களா? நல்லா தானே கேர் பண்றோம், பட்டு சரி தானே இன்னைக்கு நான் போட்டிருக்கேன், இங்க பாருங்க, நீங்களே இப்படி ஜில்லு ஜில்லுன்னு என்னத்தையோ போட்டிருக்கீங்க, நாங்க அதுக்கு மேல போடுவோம்ல. நோ, உங்களுடைய இன்னர் பாடி ஹெல்த். ஹெல்த்னா என்னது? Not mere absence of disease. உங்க கையை எப்படி பலப்படுத்தலாம், காலை எப்படி பலப்படுத்தலாம், மூளையை எப்படி பலப்படுத்தலாம், எப்படி சந்தோஷமா இருக்கலாம், எப்படி மத்தவங்களை சந்தோஷமாக வைக்கலாம், அதுதான் கம்ப்ளீட் ஹெல்த். ஓகே, சோ இதை என்ஹான்ஸ் பண்றதுக்கு நீங்க தவறவே கூடாது, தவறவே கூடாது. அது உங்க டியூட்டி. உயிரோடு இருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் உள்ள duty to enhance your life. Okay.